சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தன் வாழ்க்கை துணையை இழந்த ஒரு பெண்ணிடமிருந்து உன் துணையை காப்பாற்ற இன்று உன் அப்பா தான் நான் வந்திருக்கின்றேன். பேராபத்தை இப்பொழுது இந்த பெண்ணை யார் என்று நீ அடையாளம் கண்டு கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிவிடும். உன்னுடைய எதிர்காலமும் என்னவென்று தெரியாமல் போய்விடும். இந்த நேரம், இந்த நிலை, இந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். எதனால் இவர்கள் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறார்கள்? இவர்கள் உன் துணையை தேடி வந்ததற்கு என்ன காரணம்? உன் துணையும் இவர்கள் பேச்சை கேட்பதற்கு என்ன காரணம்? இது உனக்கு எந்த வகையில் பாதிப்புகளை உருவாக்கும்? நல்ல எண்ணத்தோடு பழகுகின்றார்களா அல்லது தீய எண்ணத்தோடு பழகுகின்றார்களா என்பதனையெல்லாம் இன்றே உன் அப்பா என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற சில விஷயங்களை என் குழந்தையை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் அல்லவா? உனக்கான எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து கலங்காதி. உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து நடந்து இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்கினாய். இந்த அப்பா என்று உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய பல உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற சில பிரச்சனைகளை எல்லாம் நம்மை விட மற்றவர்களுக்குத்தான் நன்றாக தெரியும். இந்த வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பது நம்மை விட மற்றவர்களுக்குத்தான் நன்றாக தெரியும். எப்படி நாம் வாழ்கிறோம் என்பதனை பார்ப்பதில் அவர்களுக்கு அத்தனை ஆர்வம். எப்படி இந்த வாழ்க்கையை நாம் எதிர்கொள்கிறோம் என்பதனை தெரிந்து கொள்வதில் அவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். இப்படியாக அவர்களை பற்றிய கவலைகளை கூட விடுத்து அடுத்தவர்களை பற்றித்தான் அதிகமாக யோசிக்கின்றார். இதை நீ நன்கு அறிந்த உண்மைதான். சரி, சாயப்பா என்ன சொல்ல வந்திருக்கிறார், இதுவெல்லாம் நமக்கே தெரிந்த விஷயம்தானே என்று யோசிக்கின்றாயா? இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ பட்ட அவமானங்கள் பல, நீ பட்ட சோதனைகள் பல என்று உன்னை ஆட்டி படைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நீ மீண்டு வர நினைக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கை துணையை இழந்திருக்கிறார் அல்லது பிரிந்திருக்கிறார். இந்த பெண் ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனையோ கஷ்டமோ வருகிறது என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று நாம் உடனடியாக சரி செய்ய வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக கவனிக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதனை சற்று உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும் அல்லவா? அதாவது இதுவரையிலும் நாம் பட்டதையெல்லாம் போதும் என்று யோசித்து இந்த சூழ்நிலை எல்லாம் நாம் என்னவென்று நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கென இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற சில விஷயங்களை நீ கண்டும் காணாமலும் தான் சென்று கொண்டிருக்கின்றாய்.
இவர்களை நீ யார் என்று உணராமல் இல்லை, இவர்கள் என்னவென்று நீ புரிந்து கொள்ளாமலும் இல்லை. எங்கே இதை பற்றி நாம் யோசித்துக் கொண்டிருந்தோமானால் நம்முடைய நிம்மதியெல்லாம் போய்விடுமோ என்று சொல்லித்தான் என் குழந்தை எதையுமே பெரிதுபடுத்தாமல் நீயும் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இவர்கள் பொருட்படுத்தவில்லை. நீ கஷ்டப்படுகிறாய் என்பதுதானே அவர்களுக்கு வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு இவர்கள் ஏன் வருத்தப்பட போகிறார்கள்? உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு இவர்கள் ரசிக்கிறார்கள், சிரித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமாக இந்த சூழ்நிலைகள் காண்பித்துக் கொடுக்கின்றதல்லவா? ஒவ்வொரு உண்மைகளையும் ஒவ்வொரு விதமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதாவது அடுத்தவர்களை துன்பப்படுத்தி அதில் நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பதை விட இவர்களினுடைய முன்னால் யாரும் அவர்கள் துணையோடு சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான் இவர்களினுடைய முழுமையான எண்ணமாக இருக்கிறது. இது யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம்தான். இப்படியெல்லாம் கூட ஒருவரால் செய்ய முடியுமா? நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, மற்றவர்களாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட்டுவிட்டு நம் வாழ்க்கையானது போல மற்றவர்களின் வாழ்க்கையுமாக வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயமாகும் என்று தானே என் குழந்தை கேட்கின்றாய். அப்பா, அதைத்தானே கேட்கின்றேன். இது எப்படி நியாயமாக முடியும்? இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்படி நடத்த முடியும்? இப்படியும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது, அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதுமே தன்னுடைய ஒரே எண்ணமாக கொண்டு இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இவர்களினுடைய சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிவிடக்கூடாது. இவர்கள் யோசிப்பது போல இந்த வாழ்க்கையை நீ பணயம் வைத்து விடக்கூடாது. எங்கே தவறு நடக்கும் தெரியுமா? இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த சூழ்ச்சிகளுக்குள் நீயும் உன்னுடைய வாழ்க்கை துணையும் சிக்கும் பொழுதுதான், அதாவது இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து உன் துணையை சந்தேகிப்பதும் அல்லது உன் துணையை பற்றி தவறாக நினைப்பதும், அவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்காமல் நீயாகவே ஒரு முடிவுக்கு வருவது. அப்பொழுது இந்த வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அப்பொழுது இந்த வாழ்க்கை நீ யோசிப்பதை விடவும் உனக்கு தவறான பல முன் உதாரணங்களை கொண்டு வந்து நிறுத்திவிடும். கிடைக்க நினைப்பவர்கள் எதை சொல்லியும் கெடுக்க நினைப்பார்கள் அல்லவா? ஒருவரின் வாழ்க்கை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு இவர்கள் எதற்காகவும் நினைத்து வருந்த போவதில்லை அல்லவா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியான புரிதல் கொண்டு நீ எந்த இடத்தில் நின்றும் இந்த வாழ்க்கை வாழ நினைத்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கானவற்றை நீ சரியாக புரிந்து கொண்டாலே போதும் அல்லவா? உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லாம் உனக்கு சரியாகவும் தெளிவாகவும் என்றும் கிடைக்கும் அல்லவா? இத்தனை காலமும் என் குழந்தை பட்ட கஷ்டங்கள் போதும். இத்தனை காலமும் என் குழந்தை நீ பட்ட வேதனைகள் போதும். இது போன்ற ஒரு குடும்பத்திற்குள் இருந்து கொண்டு மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றவர்களுக்குள் நீ வாழ்ந்தோம் எந்த பலனும் இல்லை அல்லவா?
இவர்களுக்கு நீ மதிப்பு கொடுப்பதனால் எந்த பலனும் இல்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் உனக்கு சரியாக நடத்தி தரும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையின் மீது அதிக அன்பு கொண்டவன் அப்பா, உன்னுடைய வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டவர். உன்னை யாரேனும் மனம் வருத்தப்பட வைத்தாலும், யாரேனும் உன்னை வேதனைப்பட வைத்தாலும் அந்த இடத்தில் நின்று இந்த அப்பா நிச்சயமாக கேள்வியினை கேட்கக்கூடியவன் அல்லவா? அந்த இடத்தில் நின்ற இந்த அப்பா உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் செய்பவன் அல்லவா? அப்படி இருக்கும் நேரம் என் குழந்தை எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய காலங்களை நீ கவனமாகவும் சரியாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இது போன்று நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் ஒரு அடி இவர்களிடத்திலிருந்து நீ விலகியே இருக்க பழக வேண்டும். ஒரு அடி என்ன, நீ அவர்கள் பக்கமே திரும்பாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் இன்னல்களை கொடுக்கும் பொழுது வருந்தாதவர்கள், அடுத்தவர்களுக்கு கஷ்டம் வரும்பொழுது அதை கண்டு ரசித்தவர்கள் என்று இவர்கள் இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரும்போது எந்த இடத்திலும் என் குழந்தை இதையெல்லாம் நினைத்து நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் யோசித்து என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கான நன்மைகள் நடக்கும். நிச்சயமாக உனக்கான வெற்றிகள் கிடைக்கும். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும். எல்லாம் மற்றவர்களின் பேச்சை நீயும் உன் துணையும் கேட்டு வாழ்க்கையில் சண்டையிடாமல் இருந்தாலே போதும். தானாகவே உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பலவிதமான சூழ்நிலைகளை தாண்டித்தான் வந்திருக்கிறேன். பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான சந்தர்ப்பங்களையும் தாண்டித்தான் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கை நமக்கு வருகின்ற சில சந்தர்ப்பங்களை நாம் எதிர்கொள்ள எப்பொழுதுமே தயக்கம் காட்டக்கூடாது. வாழ்க்கையை கஷ்டத்தை கொடுக்கும் என்று நினைப்பதை விட இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் உன்னால் கடந்து வர முடியும் என்று நீ நம்பினால் அது போதுமல்லவா? நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு நன்மைகளை நடத்தும். நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை பலவிதமான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு எல்லாம் நிச்சயமாக உனக்கு அர்த்தம் புரியும் என்றால் இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் உன்னை சுற்றி இருந்து உன் குடும்பத்திற்குள்ளேயே இருந்து தேவையில்லாமல் உனக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்களுக்கெல்லாம் என் குழந்தை நீ ஒருபொழுதும் கலங்க மாட்டாய். இவர்களினுடைய உண்மையான குணத்தை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பை என்று சொல்லி என் குழந்தை நீ சந்தோஷம்தான் அடைய வேண்டுமே தவிர, இத்தனை நாளும் உன்னை இந்த வாழ்க்கையில் வேடிக்கை பார்த்தது போதாதா? இனியும் உன்னுடைய நிலை நல்லபடியாக இருக்கக்கூடாது, இந்த வாழ்க்கை நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று இவர்கள் நினைப்பதையெல்லாம் ஒருபொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா சூழ்நிலைகளையும் என் குழந்தை நீ கவனமாக உணர வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி வரும்பொழுதும் சரி, உனக்காக நான் இருக்கும் பொழுதும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்களை நிச்சயமாக என் குழந்தை தெரிந்து இது போன்ற மனிதர்களை அடையாளப்படுத்தும் பொழுது அது கட்டாயமாக என் குழந்தை நீ உணர்ந்துத்தான் வேண்டும்.
இவர்கள் யோசிப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இன்னல்களும் வந்துவிடாமல் நீதான் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கலங்காமல் நின்றால் வாழ்க்கையும் உனக்கான வெற்றியை கொடுக்கும். தயங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் நம்பிக்கையும் உறுதியாக கொடுக்கும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் என் குழந்தை சரியானபடி உனக்கான உண்மைகளை பெற்று விடுவாய். அப்பா இருக்கும்போது இது போன்றவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கை எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் அப்பா ஒரு விஷயம் தெரிந்துவிட்ட பிறகு அதை உன்னிடத்தில் நான் சொல்லாமல் விட்டுவிட முடியுமா? இப்படித்தான் உன் வாழ்க்கையில் இது போன்ற சில மனிதர்கள் அவர்களின் வாழ்க்கை எப்படி மாறியதோ அது போலவே உன்னுடைய வாழ்க்கையும் மாற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதை உனக்கு நான் சொல்லாமல் விட்டுவிட முடியுமா என்று நீ என்னால் அதை நிச்சயமாக இருக்க முடியாது என்று தான் நான் உன்னிடம் சொல்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.